மணி அடி. ஆ ம் மணி அடி. சாமி கும்பிடலாம். பாரு, சாமி கும்பிடு பாரு. அம்மாச்சி சாமி கும்பிட்றேன். விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா. ம் ஹரே கிருஷ்ணா ஹரே கோவிந்தா. ஆ ஆ ம் சரி, அதான் நாங்கள் சாமி கும்பிட்றோம். சூப்பர். நான் சொன்ன மெஷர்மெண்ட் அப்படியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நல்ல அல்வா மாதிரி கேசரி சூப்பராக இருக்கும். இந்த அவல் கேசரி வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நம்ம இதை ரவா லட்டு மாதிரியும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கேசரி மாதிரியும் செய்யலாம். இந்த வெள்ளை கலரில் இருக்க அவல் வச்சும் செய்யலாம், சிகப்பு கலரில் இருக்க அவல் வச்சும் செய்யலாம். இதை வச்சுட்டு நான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சாமி பத்தியா? சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. இந்த மணி அடி, மணி அடி, மணி அடி, மணி அடி. ஆ ம் மணி அடி. சாமி கும்பிடலாம். பாரு, சாமி கும்பிடு பாரு. அம்மாச்சி சாமி கும்பிட்றேன். தா தா தோய் தா தோ. ம் சொல்லு சீக்கிரம் சாமி கும்பிடு. நீ சொல்றது தான் ஸ்லோகம். சொல்லு. வாங்க எல்லாரும் சாமி கும்பிடுங்க. வாங்க, திருநூறு எடுத்துக்கோங்க. வாங்க. அப்பாடா. சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடு. ஆ சாமி. ஆ சரி. அப்புறம் விட்டல விட்டல பாண்டுரங்கா சொல்லு. கை தட்டுங்க. விட்டல விட்டல பாண்டுரங்கா, விட்டல விட்டல பாண்டுரங்கா. ம் ஹரே கிருஷ்ணா ஹரே கோவிந்தா. ஆ ஆ ம் சரி, அதான் நாங்கள் சாமி கும்பிட்றோம். சூப்பர். கிருஷ்ணன் இந்த கிருஷ்ணன் வந்து முறுக்கு சாப்பிட்றாரு.
ஹலோ. ரெடியா ரெடியா ரெடியா.
பாருங்க, இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் கிலோவுக்கு இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, ரெண்டே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி. இதில் நம்ம என்ன பண்ணுவோம், காயும் போது நம்ம கொஞ்சம் இது கலர்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். இதில் வந்து குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். நல்லா இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு அப்படி எடுத்து குங்குமப்பூவை போட்டுடலாம். இது தண்ணி காயும் போதே காஞ்சிரும். அப்போ வந்து நல்லாயிருக்கும் கலர். அப்படி இல்லை எனக்கு கலர் வேணுமா, குங்குமப்பூவெல்லாம் இல்லைம்மான்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையில் கூட செய்யலாம். அப்போ உங்களுக்கு அந்த கலர் வந்துடும். இது எனக்கு யார் கொடுத்தா அப்படின்னா, நம்ம ஜாக்ஸ் கிச்சன் போயிருந்தோம் இல்லைங்களா, அவங்க வந்து எனக்காக இதை கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட இது இருக்குது, எனக்காக அவங்க வந்து அன்பளிப்பாக கொடுத்தாங்க. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன், ஒரு நாலு கரண்டி அளவுக்கு இதில் நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம இதெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. நெய் எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் நெய் மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்க்குறேன். அப்புறமா நம்ம வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த அவல் கேசரியை. பாருங்க, எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ இது வந்து கால் கிலோ அளவுக்கு அவல். நல்லா ஒரு ஜல்லடையில் வச்சு ஜலிச்சுட்டு போடும் போது என்னாகும், நமக்கு நல்லா சுத்தமாக கிடைக்கும். இதை நல்லா நெய்லேயே வறுத்துடணும். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஒரு தட்டில் எடுத்து கொட்டிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ வந்து அந்த குங்குமப்பூ போட்டிருக்கோம் இல்லையா, இது பாருங்க நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கலர் எல்லாமே நல்லா இறங்கிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரவையில் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, இந்த கரண்டிலே ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த அவலை தூக்கி இதில் கொட்டிடலாம். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, இந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிடலாம்.
நான் ஏற்கனவே ஒரு ரவா கேசரின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்படி அப்படி தான் நான் அப்போ என்ன தான் பண்ணியிருந்தேன், ரவையை போட்டுட்டு தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றினோடனே மூடி வைக்கும் போது பூ மாதிரி வெந்துருச்சு. அப்புறம் சர்க்கரை போட்டதுக்கப்புறம் என்னாச்சு, அது இலகி கொடுத்தது. நீங்கள் ஃப்ராட் பண்ணுறீங்கம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபாலோவர் வந்து கேட்டிருந்தாரு என்னைய. ஏன்னா கரெக்டாக வீடியோ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதுக்காகவே சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இறுகிடுச்சா, இப்போ சர்க்கரை போட்ட உடனே என்ன ஆகும், இறுகி வரும். இது நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். அதனால சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள் இந்த மாதிரி இறுகி வந்துருச்சா. இப்போ நம்ம சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் இலகி வரும். ஆனால் அது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா மறுபடியும் இந்த மாதிரி வந்துடும். எல்லாமே நல்லா கெட்டியாக ஆகி நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராகிடுச்சு. ஆனால் இது வந்து எப்படின்னா நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நீங்கள் சர்க்கரையை சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வேகாது, அப்படியே ஒரு மாதிரி நர நரனே இருக்கும். ஆனால் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சர்க்கரையை சேர்க்கணும். ஒரு மாவு மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வந்து நமக்கு கால் கிலோ அளவுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம அரிசி, அதாவது எந்த அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோமோ அதே அளவுலேயே நம்ம வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சர்க்கரை இல்லைன்னா கல்கண்டு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்குவோம், நல்லாயிருக்கும். நான் வந்து சரியான அளவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு கால் டம்ளர் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே கரெக்டான இனிப்பாக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இலகி கொடுக்குது பார்த்தீங்களா? ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா வறுத்துட்டு தான் நம்ம செய்கிறோன்றதுனால சீக்கிரமாக அவல் வந்து எப்பயுமே சீக்கிரமாக வெந்துடும். பாருங்க, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே வச்சுருக்கேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக இருக்குது. அதே நேரத்தில் கேசரியும் சூப்பராக வந்துருச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். அப்படியே முன்னாடியே போடாதீங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு முடித்த உடனே போட்டுட்டு நம்ம பரிமாறும் போது தான் அது என்ன ஆகும், உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக மொறுமொறுன்னு இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இது கொஞ்சம்.
அவ்வளோதான்.
பாருங்க, இந்த மாதிரி கேசரியை நீங்கள் அவல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு உங்ககிட்ட எல்லாருமே பாராட்டுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட் அப்படியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நல்ல அல்வா மாதிரி கேசரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.